Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம மகா பெரியவா மகிமையில் ராத்திரியெல்லாம் இதையே நினைச்சிட்டு இருந்தியோ என்று பெரியவா கேட்டதை தெரிந்து கொள்ளலாம். மகா பெரியவாளின் அருளால் திருமதி ஜம்பா நாகசாமி என்னும் பக்தை காஞ்சிபுரம் செவிலிமேட்டில் அருளும் கைலாசநாதரை கண்டுபிடித்து கோவில் கட்டும் பாக்கியம் பெற்றதை பூரிப்புடன் பகிர்ந்து கொண்டதை தெரிந்து கொள்ளலாம். மகா பெரியவாளை அடிக்கடி தரிசித்து மகிழும் இந்த பக்தை ஒரு ஞாயிற்றுக்கிழமை சிவாஸ்தானத்தில் பெரியவாளை தரிசிக்கச் சென்றபோது அங்கே ஒரு மாமி இவரிடம், பெரியவா கோவில் கட்டச் சொல்றா, நீங்களும் கற்றேலா என்று வலிய ஒரு பாக்கியத்தை அளிப்பது போல் கேட்டாராம். உடனே பெரியவாளை நமஸ்கரித்து அதற்கு ஒப்புக்கொண்டவுடன் பெரியவா ராஜப்பா குருக்களை அனுப்பி சிவலிங்கங்களை காட்டும்படி சொன்னார். காஞ்சி நகரில் வெயிலிலும் மழையிலும் கவனிப்பார் இல்லாமல் பல லிங்கங்கள் இருப்பதை கண்ணுற்றவராய் அந்த லிங்கங்களுக்கெல்லாம் கோவில் கட்ட பெரியவா கருணை பூண்டிருந்தார். ராஜப்பா குருக்களுடன் சென்ற பக்தை அவர் காட்டிய நாலைந்து லிங்கங்களை பார்த்துவிட்டு அவற்றுள் பெரிதான செவிலிமேடு லிங்கத்திற்கு கோவில் கட்டலாம் என்று மனதில் தேர்வு செய்தபடி மறுபடியும் பெரியவாளிடம் வந்தாள். பெரியவா பக்தையின் மனதை படித்தவராக நாலு லிங்கம் பார்த்தோம் என்றவுடன் செவிலிமேடு லிங்கத்துக்கு கோயில் கட்டுங்கோ என்று உத்தரவிட பக்தைக்கு பரவசம் உண்டானது. பின் பெரியவாளே நாகராஜன் என்பவரை கோயில் கட்டும் பணிக்கு உதவிட அருளினார். முத்தையா ஸ்தபதி லிங்கத்திற்கு ஆவுடையார் வடித்து கொடுக்க கர்ப்பகிரகம் கட்டி முடித்திருந்தனர். கும்பாபிஷேகம் நடந்தாக வேண்டும். ஆனால் பெரியவா திடீரென்று வடக்கே யாத்திரை கிளம்பிவிடவே பக்தைக்கு பெருத்த ஏமாற்றம். பெரியவாளின் அருளால் கட்டப்பட்ட கோவிலுக்கு அத்தெய்வத்தின் திருக்கரத்தால் தான் கும்பாபிஷேகம் செய்விக்க வேண்டுமென்பது பக்தையின் நியாயமான ஆசை. ஆகையால் பக்தை தன் ஊரிலுள்ள சிவன் கோவிலில் வேண்டிக் கொண்டதுடன் பெரியவா மகா காவில் அருளிய போது அங்கேயே கணவருடன் சென்று வேண்டினார். வருடங்கள் ஓடின. செவிலிமேடு ஈஸ்வரர் பெரியவா திரும்பி வரும் நாளை எதிர்பார்த்து காத்திருந்தார். தமிழ்நாட்டு பக்தர்கள் ஆனந்தமடையும் வகையில் பெரியவா திரும்பவும் காஞ்சி வந்தடைந்தார். உடனே பக்தை கோயிலுக்கான கும்பாபிஷேக தேதியை முடிவு செய்து பெரியவாளிடம் கும்பாபிஷேகத்திற்கு வந்தருளுமாறு தம்பதியினர் வேண்டினார்கள்.
பெரியவாளும் ஒப்புக்கொண்டு ஆசி கூறி அனுப்பினார். ஆனால் அதே தேதியில் மகா பெரியவா உவந்து பல நாள் வாசம் செய்த சிவாஸ்தானம் என்னும் தேனம்பாக்கம் கோயில் கும்பாபிஷேகமும் நடைபெற உள்ளதால் மகா பெரியவா நிச்சயம் அந்த கும்பாபிஷேகத்தை தான் நடத்தி வைக்கப் போவார் என்று எல்லோரும் சொன்னார்கள். மீண்டும் பக்தைக்கு ஏக்கம். பெரியவா வருவது அத்தனை சாத்தியமில்லை என்ற அவநம்பிக்கையோடு முதல் நாள் இரவு தூக்கத்திலும் பெரியவா வரவேண்டுமே வரவேண்டுமே என்ற நினைவோடு இருந்தார். மறுநாள் கோவிலுக்கு போகும் முன் பெரியவாளை தரிசித்த போது ராத்திரியெல்லாம் இதையே நினைச்சிட்டு இருந்தாயோ என்று பெரியவா கேட்டது ஆச்சரியம். பெரியவா வருவது சாத்தியமில்லை என்று அந்த சின்ன கோவிலின் கும்பாபிஷேகத்தை ஏழு எட்டு பேர் மட்டுமே தரிசிக்க சுவாமிக்கு புனித நீரால் அபிஷேகம் செய்ய குடத்தை எடுத்தபோது பெரியவா வரா பெரியவா வரா என்று குரல் கேட்க அபிஷேகம் நிறுத்தப்பட்டது. பக்தர்கள் கூட்டம் சூழ ஜே ஜே என்று பெரியவா அந்த சித்திரை வெயிலில் திருப்பாதம் சிவக்க பக்தையின் ஆவலை பூர்த்தி செய்ய வந்துவிட்டார். தன் திருக்கரங்களால் சுவாமிக்கு அபிஷேகம் செய்வித்து கைலாசநாதர் என்று பெயர் சூட்டினார். மேலும் கருவறையிலேயே அமர்ந்து தன் பிக்ஷையை ஏற்று தான் தான் கைலாசநாதர் என்பதையும் உணர்த்தினார். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகாபெரிவா சரணம். இது போல் மகாபெரிவா மகிமைகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.